ஹலோ நண்பர்களே, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் குவைத்தில் நேற்று நடந்திருக்கு. ஒரு பள்ளி வாகனம் மிக வேகமாக வாகனத்தை ஓட்டி உள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளினுடைய உயிருக்கு ஆபத்தாக வாகனத்தை ஓட்டியிருக்காங்க. அந்த ஓட்டுநருக்கு என்ன நடக்க போகுது குவைத்தில் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். குவைத்தில் தங்கம் வாங்குவோருக்கான முக்கியமான ஒரு தகவல் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. செய்தி, குவைத்தில் பல்வேறு துறைகளில் ஆன்லைன் மூலமாக மட்டுமே பண பரிவர்த்தனைகள் நடக்கணும் அப்படின்ட்டு குவைத் அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில் ஏற்கனவே கார் நாம் வாங்குகிறோம் குவைத்தில் அப்படின்னா அதற்கு ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் பணத்தை வந்து செலுத்த முடியும். அதே போல் ஃபார்மசியில் போயிட்டு நாம் பத்து தினாருக்கும் கூடுதலாக மருந்துகள் வாங்கணும்னா அதற்குமே ஆன்லைன் மூலமாக தான் வந்து நாம் பணம் செலுத்த முடியும். தற்பொழுது தங்க கடைகளில் நாம் நகை வாங்கும் பொழுதும் அதே மாதிரியான ஒரு நடைமுறையை கொண்டு வர போகிறாங்க. ஏற்கனவே வியாபாரிகள், தங்க வியாபாரிகள் வந்து ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் பணத்தை செலுத்தி தங்கத்தை முதலீடு செய்து வைத்திருக்கணும் அப்படிங்கிற ரூல்ஸ் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இதே நடைமுறை தங்கம் வாங்குபவருக்கும் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத்தில் பள்ளி குழந்தைகள், உங்களுடைய ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தைகள் சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நிர்வாகத்திட்ட நல்ல ஓட்டுநர்களை வைத்து ஸ்பீடு லிமிட்லாம் சரியாக ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்களை வைத்து வாகனத்தை இயக்குங்க அப்படின்னு சொல்லிடுங்க. ஏன்னா இந்த வீடியோ இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சம்பவம் குவைத்தில் வந்து நடந்திருக்கு. வாகனத்தை எந்த ஒரு கவனமும் இல்லாமல் வேகமாக ஓட்டக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதை ஒரு குவைத்தி வீடியோ எடுத்து உள்துறை அமைச்சகம் மற்றும் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. இந்த ஓட்டுநர் தற்பொழுது விசாரணைக்கு வந்து உட்படுத்தப்பட்டிருக்காரு. அவர் மேலே தப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவருடைய வேலை காலி. ரொம்பவே கவனமாக வாகனத்தை இயக்குங்க. அடுத்த தகவல், குவைத் முழுவதுமே பல்வேறு இடங்களில் செக்யூரிட்டி செக்கிங் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே இருக்குது. நேற்று மட்டுமே இரநூறு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் அறுபது நபர்கள் விசா இல்லாமல் குவைத்தில் இருந்தவங்க, நூற்றி நாற்பது நபர்கள் குவைத்திட்டிருந்து தப்பிச்சு வெளியே போய் வேலை பார்க்குறவங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் நூற்றி நாற்பது கத்தாமாக்கள் மற்றும் அறுபது விசா வயலேட்டர்ஸ், மொத்தமாக இரநூறு நபர்கள் நேற்று செக்யூரிட்டி செக்கிங் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. எல்லாருமே சொந்த நாட்டிற்கு அனுப்பப்படுவாங்க. ஆனால் இந்த கத்தாமாக்களுக்கு ஒரு புதிய பிரச்சனை என்னென்னா, அவங்க வீட்டில் குவைத்தி வீட்டில் வேலைக்காக வந்தவங்க, அவங்க குவைத்தியை பிடிக்கலன்னு வெளியேறி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தற்பொழுது அந்த குவைத்திகள் என்னென்ன கம்ப்ளைண்ட் அவங்க மேலே கொடுத்துருக்காங்களோ அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு தான் அவங்க குவைத்திலிருந்து திரும்ப நாட்டிற்கு வர முடியும். ஸோ கத்தாமாக்களாக குவைத்தி வீடுகளுக்கு வேலைக்கு, டிரைவர் வேலைக்கோ அல்லது தப்பாக்கு எந்த வேலையாக இருந்தாலும் சரி, முடிந்த வரைக்கும் குவைத்தி வீடுகளிலே வேலை பார்த்துட்டு ஊருக்கு சேஃபாக வாங்க. இந்த மாதிரி வெளியேறி வேலை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் பெரிய சிக்கலில் வந்து மாட்டிக்கிடுவீங்க. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய முத்லா ஏரியாவில் நேற்று ஒரு ஆக்சிடெண்ட் வந்து நடந்துருந்துச்சு. அந்த ஆக்சிடெண்ட்டை உடனடியாக உள்துறை அமைச்சகம் மற்றும் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் வந்து எல்லாத்தையுமே வந்து சரி செய்துட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல லைட்டிங் ரொம்பவே கம்மியாக இருந்திருக்கு, பேரிகேட் அப்படிங்கிறது வைக்கப்பட்டிருந்திருக்கு. இது கூட காரணமாக இருக்கலாம் இந்த விபத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு தற்பொழுது விசாரணைகள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. குவைத் முழுவதும் இருக்கக்கூடிய சாலைகளில் வெளிச்சத்தை உரிய முறையில் வந்து அதை வந்து கொடுங்க. அப்போ தான் வாகன ஓட்டிகள் சிரமம் இல்லாமல் வாகனத்தை ஓட்ட முடியும் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் குவைத்தில் எல்லா பகுதிகளிலுமே இந்த லைட்டிங் அப்படிங்கிறது வாகன ஓட்டிகளுக்கு சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.